குறைக்கக்கூடிய ஒரு நீர் சத்து நிறைந்த காயாகிய வெண்பூசணி காரக்குழம்பு. இது செய்ய எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ வெயிட் உள்ள ஒரு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணி அதை நீங்கள் விதையோடும் செய்யலாம், விதை இல்லாமலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து செய்யலாம். அதற்கு அந்த பூசணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி தோல்களை சீவிட்டு அதை நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு வாணலி வைத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகா, பத்து புல் பத்து பல் பூண்டு போடுங்க. போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கியதும் ஒரு கப்பு வெங்காயம் நறுக்கியது அதையும் போட்டு அதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வரும் வரை அதையும் வதக்குங்க. அதை வதக்கி முடித்ததும் நீங்கள் வந்து ஒரு கால மூணு வெங்காயம் எடுத்தால் ஒரு ரெண்டு தக்காளி அதை வந்து அதையும் நல்லா சன்னமாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி கொஞ்சம் ஒரு மூடி போட்டு மூடி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழஞ்சி வரணும். அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே வந்து நல்லா அந்த எண்ணெயிலே குழஞ்சி வரணும். குழஞ்ச பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்ச பூசணிக்காய் துண்டுகளை அதில் போடுங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மா ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அல்லது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதிலே நான் தனியாகவும் கலந்துருக்கேன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு, இது அத்தனையும் ஒன்றாக சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி அதை திரும்பவும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அது நல்லா வந்து அந்த காரம்லாம் அந்த காயில் இறங்கும். எண்ணெய் பிரி